ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பரா இருக்கேன். Welcome back to our Pattikattan Samayal channel. சரிங்களா? இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. ஆமாங்க, ஆட்டு சந்தை வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க ரொம்ப சிறப்பா ஒரு கிடாக்கறி விருந்து நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம பழைய சேனல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதை பத்தி நம்ம விரிவா சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த சேனல்ல, நம்ம பட்டிக்காட்டான் சமையல் சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குன்னத்தூரோட சந்தைக்கு கிடாக்கறி விருந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். சிம்பிளா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கூடாரம் மட்டும் அமைச்சு அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில 6 மணில இருந்து ரொம்ப சூப்பரா இந்த கிடாக்கறி விருந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு டேஸ்டிங்க, அவ்வளவு கூட்டம். உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படிங்கிறத. நீங்க ஒருவேளை வந்து இந்த குன்னத்தூர் சந்தைக்கு ஆடு வாங்குறக்கோ இல்ல கோழி வாங்குறக்கோ இல்ல வேற ஏதாவது விற்பனை பண்றக்கோ வந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த கிடாய்க்கறி விருந்தை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். பர்சனலா நான் சொல்றேன், ஏற்கனவே பல முறை சாப்பிட்ட அந்த அனுபவத்துல சொல்றேன், அவ்வளவு ருசியா காலையில 6 மணில இருந்தே சூப்பரான கிடாக்கறி விருந்து, நான்வெஜ்ல ஒரு அட்டகாசமான ஒரு விருந்தே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம உள்ள போறோம், என்னென்ன ஸ்பெஷல் அவங்ககிட்ட இருக்கு, என்னெல்லாம் சமைக்கிறாங்க, என்னெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். அண்ணா, சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு ரொம்ப பிரமாதங்கண்ணா. வீட்லயும் கூட இந்த அளவுக்கு சமைச்சிட மாட்டாங்க.
சரி சரி, அப்படிங்களா?
சூப்பரா இருக்குங்க.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஆனா நாங்க வந்து கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூருங்க.
ஆமாங்க.
ரெகுலரா குன்னத்தூர் சந்தைக்கு வர்றீங்களா?
இல்லைங்கண்ணா, எப்பாவது ஒரு தடவை வருவேங்கண்ணா.
எப்பவாவது வர்றீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை முறை இங்க சாப்பிட்டுருக்கீங்க?
ஆனா நான் வீடியோ பார்த்ததுல இதுதான் முதல் தடவை சாப்பிட்றேங்கண்ணா. ஆனா ரொம்ப பிரமாதமா இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் வேற லெவலுங்கண்ணா.
என்னென்ன வாங்கியிருக்கீங்க, என்னென்ன சாப்பிட்றீங்க?
ஆனா நம்ம வந்து குடல் கறி வாங்கியிருக்கிறேங்கண்ணா, அது வேற லெவலுங்கண்ணா.
சரிங்க. ஆ,
அப்புறம் ஒரு பணியாரம் ஒன்று வாங்கியிருக்கிறேங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. முட்டை பணியாரம் டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. டேஸ்ட் வேற லெவலுங்கண்ணா, சொல்லவே வேண்டியது.
அடுத்த முறை வந்தீங்கன்னாலும் இங்க கை நினைச்சிட்டு தான் போவீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷங்களா.
வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன?
அண்ணா, கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறேங்கண்ணா.
சரிங்க, நம்ம வீடியோ பார்த்தா வந்திருக்கீங்க.
வீடியோ பார்த்து தான் வந்தேங்க. நீங்க சொன்ன மாதிரியே அருமையா இருக்குதுங்க, அருமையா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு இல்லைங்களா? சரி சரிங்க. என்னென்ன வாங்குனீங்க இன்னைக்கு?
இப்போ மட்டன் குழம்பு வாங்கிக்கிறேங்க. அடுத்து முட்டை பணியாரம் வாங்க போறேங்க.
சரிங்க. ஓ,
நம்ம ஃப்ரெண்டு குடல் கறி வாங்கிக்கிறேன் அப்படிங்க.
குடல் வாங்கியிருக்கிறாரு.
எல்லாமே அருமையா இருக்குதுங்க, சூப்பராக.
டேஸ்ட் நல்லா இருக்கு இல்லைங்களா?
நீங்க சொன்ன மாதிரியே இருக்குதுங்க, வீடியோ சொன்ன மாதிரி.
அதாவது எதையுமே மிகைப்படுத்தி நான் சொல்லலை இல்லைங்களா?
எதுவுமே மிகைப்படுத்தி சொல்லிங்க, நீங்க என்ன இருக்குதோ அதை தான் சொல்லிக்கிறீங்க.
ஓகே ஓகே. என்ன பிடிச்சிருக்கீங்க நீங்க சாப்பிட்டது இல்லையா?
இந்த மட்டன் குழம்பு சூப்பரா இருக்குதுங்க, அருமையா இருக்குதுங்க, அட்டகாசமா இருக்குதுங்க.
அருமையா இருக்கு. எல்லாம் வெள்ளாட்டு கறிங்க. ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்க. ரொம்ப நன்றிங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா. ஜெகநாதண்ணா.
அண்ணா, குன்னத்தூர் சந்தையில ஏதோ தடபுடலா ஒரு கிடாக்கறி விருந்து போட்டிருக்கீங்களாமா, என்ன சமாச்சாரம் இது?
ஆ, இது எப்பவுமே நடந்துட்டு இருக்கிற விஷயங்கண்ணா.
ரைட்டுங்க.
மக்களையே கேளுங்க.
காலையில எத்தனை மணிலேருந்து போடுறீங்க?
காலையில் 5:30 5:30க்கெல்லாம் இலை போட்டுருங்க.
5:30. எத்தனை காலமா பண்ணிட்டு இருக்கீங்க அதை?
இது தாத்தா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
நம்ம மூணாவது தலைமுறை.
மூணாவது தலைமுறையா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
அண்ணா ரைட் ரைட் ரைட்டு.
முடியாது வேணா விட்டு.
என்னென்ன ஐட்டம் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம நாட்டுக்கோழி, மட்டன், தலைக்கறி, குடல் கறி, அவ்வளோதாங்கண்ணா.
சரிங்க. ஓகே. ம், ஓகேங்க.
அப்புறம் வேணா muttonsukka கிக்கா எல்லாம் கல்லில் எல்லாம் எல்லாம் ஆளினால் மட்டன் ஐட்டத்தில்
அவ்வளோதான். வறுவல் கிருவல் எல்லாம் போட்டு கொடுக்குறீங்க. இந்த முட்டை பணியாரத்தை பத்தி என்ன சொல்லியே நீங்க?
ஆ இருக்குங்கண்ணா. வேறு முட்டை பணியாரம் இருந்தால் இது ஸ்பெஷலு.
நம்ம கடையோட ஸ்பெஷல் வந்து அந்த முட்டை பணியாரம் தானுங்க.
ஆமாங்க ஆமாங்க. முட்டை பணியாரம், மட்டனு.
ரைட் ரைட் ரைட்டு. ம்.
மட்டன் வந்து இப்போ கொடுக்க முடியல.
அண்ணா, இப்போ இந்த சாப்பாடெல்லாம் என்ன ரேட்ல போட்டுருக்கீங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். சாப்பாடு 70 ரூபாய்ங்க, ஃபுல் மீல்ஸு.
70 ஃபுல் மீல்ஸ் 70.
ஆமாங்க.
சரிங்க.
மட்டன் 150, குடல் 100, நாட்டுக்கோழி 120.
ஓகேங்க. 100 120.
ஆமாங்கண்ணா.
ரைட்டுண்ணா.
பணியாரம் 30.
30.
ம்.
நம்ம கடையில் இந்த ஆட்டுக்கறி, அதாவது இந்த mutton varuval மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்னங்க, அதை சொல்லுங்க.
ஒரிஜினாலிட்டிங்கண்ணா.
சரிங்க.
14 கிலோ 15 கிலோ வர குட்டி தான் அறுக்க சொல்லுவோம்.
Okay okay.
ஒரே குட்டி.
நம்ம இங்கே சந்தையிலேயே பிடிச்சிட்றாங்களா?
ஆமாங்கண்ணா. ரெண்டு குட்டி ஒரு 28 கிலோ வர்ற மாதிரி.
சரி சரி சரி. Right right.
அதுதான் அது. அதுக்கு இங்கெல்லாம் சும்மா கொடுத்தாலும் வாங்க மாட்டோம்.
Okay okay okay.
இங்கே நாங்கள் எடுக்கிறதானே இங்கே பூரா ஆட்டு வியாபாரிகள் தான்.
அது வியாபாரிகள் தான்
இந்த பண்ணுறதே எல்லாம் ஒரு இது இருந்தால் கூட அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு தெரியும். ஒரு புண்ணுனாலும் தெரியும்.
தெரியும். ரைட்டு
அதனுடைய தரம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாங்க.
ரைட்டுங்கண்ணா.
அதாவது பொருள் டேஸ்ட் குறைஞ்சாலும் தரம் மட்டும் குறையாது.
குறையாது.
ஆமாம்.
சரிங்கண்ணா. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
எங்களுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி 9444340315.
ஓகே. சரிங்க. ரைட்டுங்கண்ணா. என்ன நைட் இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பாருங்க, ஆஸ்தான புலவர் நம்ம
ஓகே ஓகே. இது என்ன ஐட்டண்ணா?
குடல்.
குடல், ஆட்டு குடல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாங்க. அடுத்தது அடுத்து அடுத்து காட்டு மட்டனு.
அடுத்ததுங்க மட்டன். இது அப்படியே பீஸ் எடுத்து காட்டுங்க.
மட்டன் பீஸ் எடு. ஃபைனல் என்ன அடுப்பில் இருக்குவாங்க.
குழம்பு. Right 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 right.
என்ன Variety அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குண்ணா.
அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அங்கே பார்த்துருக்கோங்க.
ஆமாங்க. ஒரிஜினல் எருமை தயிர்.
எருமை தயிர், கட்டி தயிர் நம்ம கடையோட ஃபேமஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். நம்ம இதுக்காகவே ஒரு ஆள் வந்து நைட்டு 6 மணி டு 11 மணி மட்டும் தூங்காமல் இருக்கணும்.
ரைட் ரைட். போன தடவையே நல்லா இருந்துச்சு. ஆ இந்த தயிர் பால் பிறைய ஊத்துருக்கு.
பாலுக்கோசரம். ஆமாம், வேற ஊற்றி அதை பக்குவத்துக்கு சாப்பாடு ஆமாங்க, இந்தாங்க சாம்பார்.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. வெள்ளை சாதம். ரைட்டுங்க.
சாம்பார்.
ஓ, சைவம் உண்டுங்களா?
ம், அனைத்தும்.
Okay, sambar.
ம்,
Right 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 right.
சாம்பாருங்க.
காயெல்லாம் போட்டு சும்மா கதம்பமாக வச்சிருக்கிறீங்க, அட்டகாசம்.
ஆமாங்க, மக்கள் தேவை தான் நம்ம தேவை.
கண்டிப்பாங்க. இது என்னதுங்கண்ணா?
மட்டனு.
மட்டனு கொதிக்க கொதிக்க ரெடி ஆயிட்டு இருக்குது.
ம், ஆமாங்க.
ரைட்டு, அங்கே வந்து கம்மியாக இருந்தது, இங்கே வந்து அடுத்த இது ரெடி ஆயிட்டு இருக்குது.
அடுத்த செக்ஷன், அடுத்த செக்ஷனுங்க. ம், இது குடல் கறிங்க.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. இது இது இதுல என்னென்ன கொதிக்குது? குடல் கறி.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியே கலக்கி விட்டு காட்டுங்களேன் பார்ப்போம்.
காலையில் சூடு வச்சிடாதக்காக வந்து குடல் கறி ரெடி ஆகுது.
ரெடி ஆயிட்டு இருக்குது குடல் கறி.
இன்னும் ரெண்டு ஒரு திங்ஸு போட வேண்டியது இருக்குது.
ரைட் ரைட்டுங்க, போட்டால் ரெடி ஆயிரும்.
ஆமாங்க ஆமாங்க.
கொதிக்க கொதிக்க தயாராகிட்டு இருக்குது.
சாப்பாடு.
நம்ம கடையோட ஸ்பெஷலே வந்து இந்த காலையில் நேரமாக கிடைக்கிறது இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷு.
முட்டை பணியாரம் எல்லாமே விறகு எடுப்புதா இல்லைங்க?
முட்டை பணியாரம். ஆமாங்க, ஒன்லி விறகு தாங்க, கேஸுக்கே வேலை இல்லைங்க.
ரைட்டு, விறகுல கேஸுக்கு வேலையே இல்லை.
ஆமாங்க.
ரைட்டு, அட்டகாசம் அட்டகாசம். போகணும்
ம்.
லைட்டாக வேணும். போதும் போதும். ஒருவேளை குன்னத்தூர் சந்தைக்கு நீங்க ஆடு வாங்குறக்கோ இல்ல விற்கிறக்கோ இல்ல வந்து கோழி வாங்குறதுக்கு விற்கிறக்கு அப்படி எதுக்காவது வந்தீங்க அப்படின்னா மறக்காம நான் சொல்றேன், இந்த சந்தைக்கறி கிடா விருந்து இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டுட்டு போங்க. டேஸ்ட் உண்மையாலுமே அவ்வளோ அருமையா இருக்கு. ஏற்கனவே இதை பத்தி வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பர்சனலா சொல்லணும் அப்படின்னா சாப்பிட்ட அனுபவத்துல சொல்லணும்னா அவ்வளோ அற்புதமா இருக்கு. காலையில 6 மணிக்கு சுட சுட குறவழி வரைக்கும் சோத்தை போட்டு அருமையான குழம்பையும் கொடுக்குறாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நான் இப்ப சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. நம்ம இலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை சோறு போட்டிருக்கு, கூடவே வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு குடல் கறியும் வச்சிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அட்டகாசமா இருக்குங்க. கறி வந்து பாத்தீங்கன்னா இளம் வெள்ளாட்டு கறி போட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியா இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சும்மா ஏதோ சொல்லணும் அப்படிங்கறக்காக சொல்ல, உண்மையாலுமே அற்புதமான ஒரு டேஸ்ட்டுங்க. நீங்க சாப்பிட்டு பாத்தீங்க அப்படின்னா இதே தான் நீங்களும் சொல்லுவீங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த குடல் நல்லா இருக்குங்க. அற்புதமான ஒரு சாப்பாடு. காலையில வேலையில வயிறு நிறைய ஒரு அற்புதமான சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குன்னத்தூர் சந்தை வரும்போது மறக்காம இந்த கடையில சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அற்புதமா இருக்குது.
வாங்க வாங்க.
நீங்க இங்க வந்து சாப்பிடும்போது இந்த முட்டை பணியாருங்க, இதுதான் வந்து இங்க ரொம்பவுமே ஃபேமஸ் அப்படின்னா இந்த முட்டை பணியாரம் சொல்லலாம். நம்ம கடைக்கு வர்றவங்க எல்லாருமே வந்து இந்த முட்டை பணியாரம் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக அற்புதமாக செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இதை நம்ம ஊரில் வந்து இந்த கண்ணாடி ஆம்லேட்னு கூட சொல்லுவோம். அதுதாங்க இது. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோமா? நம்ம கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழவனின் செய்திகள் கோபால் அவரு இணைஞ்சிருக்கிறாரு சாப்பிட்றதுக்கு. அந்த முட்டை பணியாரம் உண்மையாலுமே நான் சொன்ன மாதிரி அற்புதங்க. நல்லா கொதிக்க கொதிக்க அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. அந்த முட்டை பணியாரத்துக்கு வந்து குடல் குழம்பு ஊற்றிட்டு போயிருக்காரு அண்ணா. கூடவே வந்து நாட்டுக்கோழி குழம்பு சேர்த்து ஊற்றிருக்காரு. இதை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையாலுமே அற்புதமா இருக்கு. ப்ரோ எப்படி இருக்கு சாப்பிட சொல்லுங்க.
வேற மாதிரி ப்ரோ.
ம், இந்த மாதிரி எதிர்பார்த்தீங்களா?
ரொம்ப காரசாரமா. எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. இதை ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றீங்க இல்லையா?
ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இருக்கு?
அதான் ஒன்றுக்கு ஒன்றும் குறையில்லை.
என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு? எதுவுமே குறையே இல்லை,
அதை சாப்பிட்டு இது வந்து இது சூப்பராக இருக்குது, இதை சாப்பிட்டு அது போனால் அது சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு. எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னு தெரியல இல்லையா?
வியக்க விழுக்க சாப்பிட்ருக்கு.
அது சூடா இருக்கிறதுனால. அண்ணா வணக்கம், உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா வணக்கம். நான் பேர் அருண்குமார், கோயம்புத்தூருங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல இருந்தா வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்படி சந்தைக்கு ரெகுலரா வந்துருக்கீங்களா இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு சாப்பாடு? என்ன வாங்கியிருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா தோசைங்க, குடல் குழம்பு.
தோசைக்கு குடல் குழம்பா?
ஆமாங்கண்ணா.
சரி, காலையில் நேரத்திலேயே வந்து இவங்க வந்து இந்த மாதிரி ஆட்டுக்கறி விருந்து போட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்? பிடிச்சிருக்கா?
அண்ணா செம்மையாக இருக்குதுங்கண்ணா.
நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்குங்கண்ணா. எங்கேயுமே இந்த மாதிரி சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்டது இல்ல, அருமையா இருக்கு இல்லைங்களா?
சாப்பிட்றது சூப்பராக இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க. வேற இதோட தோசையோட முடிச்சுக்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது சாப்பிட்ற ஐடியா இருக்குங்களா?
இல்லைண்ணா பணியாரம் சொல்லிக்கிறேண்ணா.
பணியாரம் சொல்லியிருக்கீங்க. முட்டை பணியாரம் வந்து நம்ம கடையில் ரொம்ப ஃபேமஸ் தெரியுங்களா?
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
பாஸ் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. ஓகேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
ரத்னம்ங்க, திருப்பூர்.
திருப்பூர்.
ஆமாங்க
ரைட்டு. இன்னைக்கு வந்து இந்த சந்தைக்கடை கிடாக்கறி விருந்து சாப்பிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்?
ஆமாங்க ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கு இருக்கு.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா? இதை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சாப்பிட்றீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாம், First time first time.
Okay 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 okay. இங்க வந்து இந்த மாதிரி விருந்து நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? வந்து முதல்ல இருந்தே தெரியும்.
முதல்ல இருக்குங்க. சின்ன வயசில் வந்திருக்குங்க, இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்குங்க.
சரி, இப்பதான் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க
வந்ததுக்கு ஆடும் எடுத்தாச்சு, கூடவே வந்து கறி விருந்து சாப்பிட்டாச்சு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் கடையில சும்மா அற்புதமான ஒரு கிடாக்கறி விருந்து சாப்பிட்டேங்க. காலையில மணக்க மணக்க சும்மா காரசாரமா அட்டகாசமா இருந்தது. ஆனா உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருந்தது.
ம்
மட்டன் ஆகட்டும், குடல் ஆகட்டும், நாட்டுக்கு கோழி குழம்பாகட்டும், எல்லாம் போக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த முட்டை பணியாரம் ஆகட்டும், எல்லாமே அருமையா இருந்தது.
சரி, எனக்கு அது மட்டும்தான்.
ஆனா இங்க நம்ம குன்னத்தூர் சந்தையில மட்டும் தான் போடுறோமா இல்ல வேற எங்கெங்கெல்லாம் என்னென்னக்கெல்லாம் போடுறோம்?
நம்ம நாளை மதியத்துலேருந்து ஈரோடு கருங்கல்பாளையத்தில்
சரிங்க, ஓகே. என்னென்ன கிழமையில?
புதன் வியாழன் 2 நாளுமே மாட்டு சந்தை அங்கே போகிறோம்.
ஓகே, 2 நாள் ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில போடுறீங்க, மாட்டு சந்தையில போடுறீங்க.
ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை,
பெருந்துறையில என்ன சந்தைங்க?
இது ஜனசந்தை, இது அதான்.
ஜனசந்தையில போடுறோம்.
அங்கேயும் ஆடுனா கொஞ்சம் ஆடு இருக்கு.
ஸோ எல்லாம் அங்க ஆடு இருக்கு.
ஆனால் இந்த அளவுக்கு சிம்பிள்
நம்ம பெருந்துறை சீனாபுரம் சந்தையில போடுறது இல்லைங்களா?
இல்லை இல்லைங்க, பக்கம் பெருந்துறை பெருசு.
அங்க போடுறது அதுக்கு பக்கத்துல தான்.
ஆமாம்,
ஸோ இந்த கிழமையில எல்லாம் வந்து அண்ணனோட கடைகள் வந்து இந்த சந்தைகள், அதாவது கருங்கல்பாளையம் சந்தையிலுமே இருக்கு.
பெருந்துறை ஞாயிற்றுக்கிழமைங்க.
ஆமா ஆமா,
திங்கள் வந்து குன்னத்தூர், செவ்வாய் புதன் வியாழன் கருங்கல்பாளையம் ஈரோடு மாட்டு சந்தை.
3 நாள் வந்து கருங்கல்பாளையம் சந்தை. அங்க போனீங்க அப்படின்னா அண்ணனோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன்.
மறக்காம போய் விசிட் பண்ணி ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க. என்னடா சந்தைக்கறி விருந்து அவ்வளவு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு தடவை சாப்பிட்டு பாத்தீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க அற்புதமா இருக்குன்னு. அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, நன்றி.
சந்திப்போம்.